வணக்கம், welcome to Maya's Kitchen. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இனிப்பு சாப்பிட்ணும் போல் இருக்கும். அதுவே கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்ப இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் 2 கப் கேழ்வரகு மாவு சேர்க்குறேன். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த லட்டு பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ராகியை வறுக்கிறதா ரொம்ப முக்கியம். லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட 8லேருந்து 9 நிமிஷம் ஆகுது. இந்த நேரத்தில் அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவை ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. ராகி நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா தேங்காவை சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடாக இருக்கும் போதே இதில் 1 கப் துருவன வெல்லம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சுருங்க. மொத்தமாகவே இன்றைக்கி வறுத்தெடுக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 12 நிமிஷம் ஆச்சு எனக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா முந்திரியும் பாதாமும் வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாகும். இதில் முந்திரியும் பாதாமும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இந்த ராகி மாவோட கலந்துக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூனோட கம்மியாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கையில் கலந்து எடுத்துக்கோங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். கிட்டத்தட்ட 1/4 கப் நெய் சேர்த்துருக்கிறேன். இடையில அங்கங்கே வெள்ளம் இருந்துச்சுன்னா கைட்டு அந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கப்பை விட கொஞ்சம் கம்மியாக எனக்கு பால் தேவை இருந்தது. அதே மாதிரி இதில் பால் சேர்த்து உருண்டை பிடிக்கிறனால 3லேருந்து 4 நாள் இந்த உருண்டை வச்சு சாப்பிட்லாம். இதுவே ஃபுல்லாகவே நீங்கள் நெய்யில் பிடிச்சிங்கன்னா 10லேருந்து 15 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.